T N three sixty Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு ஆடி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிறப்பு பதிவு தான். ஆடி மாசம் அப்படின்னாலே அம்மன் கோவில்கள்ல விசேஷம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த வருடமும் ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதமாக இருந்து நம்ம அனைவரும் அம்பிகையை வழிபாடு செய்யக்கூடிய மாதம் ஆடி மாதம். இந்த ஆடி மாதம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுக்கு தமிழ் மாதங்கள் பனிரெண்டு. அந்த பனிரெண்டு மாதங்களை இரண்டு வகையாக பிரித்து கொள்ளலாம். அப்படின்னு என்னன்னா, முதல் ஆறு மாதங்களை உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லிட்டோம். அடுத்ததாக வரக்கூடிய ஆறு மாதங்களை தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லிட்டும் பிரிக்கணும். அப்படின்னா என்னன்னா, தை மாதத்தில் முதற்கொண்டு ஆனி மாதம் வரை வரக்கூடிய ஆறு மாதங்களை, அதாவது தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, இந்த ஆறு மாதங்களும் உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்ட்டு பேரு. அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆறு மாதங்களும் தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படின்ட்டு பேரு. இந்த தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிக்கக்கூடிய முதல் மாதம் தான் இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்துல அம்மனுக்கு நம்ம நேர்த்தியாக வழிபாடுகளை செய்யலாம். ஆடி மாதத்தினுடைய சிறப்புகளை இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த ஆடி மாதமாகப்பட்டது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் வரக்கூடிய பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்னைக்கு ஆடி மாசம் ஒன்னாம் தேதி பிறக்குது. சரிங்க. இந்த ஆடி மாசத்துல மொத்தம் ஆடி வெள்ளி ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆடி வெள்ளி இந்த வருடம் ஐந்து வெள்ளிக்கிழமைகளை ஆடி மாதத்துல வருது. இந்த ஐந்து வெள்ளிகளுமே ஆடி மாதம் ரொம்ப ரொம்ப அம்மனுக்கு விசேஷம். அதை வந்து வாரங்களாக பிரிச்சு கொள்ளலாம். முதல் வாரம், இரண்டாம் வாரம், மூன்றாம் வாரம், நான்காம் வாரம், ஐந்தாம் வாரம் ஒவ்வொரு அம்மன் கோவில்களிலும் அம்மனுக்கு அஹ் கூழ் ஊற்றுதல் இது மாதிரியான விஷயங்கள் நடக்கும். கஞ்சி வார்த்தல், கூழ் ஊற்றுதல், பொங்கல் வைத்தல், அம்மனுக்கு வந்து குலதெய்வ வழிபாடு பண்றது, இது எல்லாம் பண்ணலாம். தீ மிதித்தல், தீ சட்டி எடுத்தல், அலகு குத்துதல், இது மாதிரியான பல்வேறு விசேஷங்கள் எல்லாமே இந்த ஆடி மாசம் முழுக்க நம்ம பண்ணிட்டே போகலாம். அப்படிப்பட்டக்கூடிய இந்த ஆடி மாதத்துல ஐந்து வெள்ளிக்கிழமைகள் ரொம்ப நல்ல அழகா நேர்த்தியா வந்திருக்கு. ஆடி வெள்ளி ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதே மாதிரி ஆடி செவ்வாய் சுமங்கலி பெண்களுக்கு ரொம்ப முக்கியமானது. ஆடி செவ்வாய் தேடி குழி அப்படின்னு சொல்லக்கூடியது சுமங்கலி பெண்கள் ஆடி செவ்வாய்க்கிழமை ரொம்ப முக்கியமானது. அப்பேற்பட்ட இந்த ஆடி மாதம் சீரும் சிறப்புமாக நமக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்திருக்கு.
ஆடி மாதத்துல ஞாயிற்றுக்கிழமைகள்ல அம்மனுக்கு கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெறும். இந்த வருடம் ஆடி மாதத்துல நான்கு ஞாயிற்றுக்கிழமை, நாலு வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து முழுமையாகவே நமக்கு வந்து ஆடி மாதத்துல வருது. இதுல வந்து மூன்றாவது வார வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில அமாவாசை வருது. அந்த அமாவாசை தினத்துல கூழ் ஊற்றலாமா ஊற்றக்கூடாதா, அம்மன் திருவிழா பண்ணலாமா, அந்த திருவிழாவை மாற்றி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதற்கான பதில் என்ன அப்படின்னா, காலம் காலமாக மாரியம்மனுக்கு நடத்தக்கூடிய பூஜையை சில கோவில்கள்ல முதல் வாரம், இரண்டாம் வாரம், மூன்றாம் வாரம், நான்காம் வாரம்னு வைத்திருப்போம். அப்படி இருக்கும் பொழுது நம்ம எந்த வாரத்துல நம்ம அம்மனுக்கு அந்த விசேஷ பூஜை, அதாவது ஆடி மாத சிறப்பு பூஜை, அதாவது கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி பண்றோமோ அது அதே வாரத்துலதான் பண்ணணும். அந்த வாரத்துல அமாவாசை வருது அப்படிங்கிறதுக்காக நம்ம தள்ளி வச்சுக்க கூடாது. அமாவாசையும் அவளுக்கு உகந்த நாள் தான். ஆகையினால அந்த நாள்லயே வந்து நம்ம ஆடி மாசம் திருவிழாவை பண்ணலாம், ஒன்றும் தவறு கிடையாது. எல்லாமே அவள் கொடுத்தது, அவளுக்கு தான் நம்ம திரும்ப செய்யறோம். ஆகையினால அந்த ஆடி மாசத்துல அம்பிகைக்குரிய எந்த வாரம் நம்ம பூஜை செய்யணும், எந்த வாரத்துல நம்ம திருவிழா பண்ணணுமோ அந்த வாரம் திருவிழாவை கண்டிப்பாக நடத்தலாம். அதற்கு எந்த ஐயப்பாடும் நமக்கு தேவையில்லை. அசைவ படையல் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் அன்னைக்கு அந்த அசைவ படையல செய்ய முடியாது அப்படிங்கிற காரணத்தினால அமாவாசையினால அதற்கு மாற்றி வைத்துக் கொள்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது அது வந்து அம்மனுடைய உத்தரவை கேட்டு நம்ம மாத்திக்கிறது ரொம்ப நல்லது அப்படிங்கிறது கருத்தாக நம்ம இந்த பதிவுல சொல்ல விரும்புறேன். ஆகையினால இந்த ஆடி மாதத்துல நமக்கு ஐந்து வெள்ளிக்கிழமைகள் வருது. இதுல கடைசியாக வரக்கூடிய ஐந்தாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விசேஷமா வரலட்சுமி விரதமும் வருது. வரலட்சுமி நோன்பு இந்த ஆடி மாசத்துலயே ஐந்தாவது வெள்ளிக்கிழமையே வந்துருது. ஞாயிற்றுக்கிழமை நாலு ஞாயிற்றுக்கிழமை வருது. ஆகையினால இந்த ஆடி மாதத்துல நம்ம முன்னோர்களை வழிபாடு பண்ணலாம். இறந்தவர்களுக்கு வழிபாடு பண்ணக்கூடிய ஆடி அமாவாசையும் இதுலதான் வரும். இந்த ஆடி மாதத்துல கருட பஞ்சமி, நாக சதுர்த்தி, இது எல்லாமே ஆடி மாசத்துல ரொம்ப விசேஷமா இந்த வருஷம் வந்திருக்கு. இந்த வருடத்தினுடைய ஆடி மாதம் அப்படிங்கிறது மக்களுக்கு எல்லாம் நோய்களை தீர்க்கக்கூடிய ஆடி மாதமா தான் வந்திருக்கு. இந்த ஆடி மாதமாகப்பட்டது பிறக்கக்கூடிய நட்சத்திரமே அனுஷ நட்சத்திரத்துல புதன்கிழமையில பிறக்குது. ரொம்ப ரொம்ப நல்ல நாள். அனுஷ நட்சத்திரம் புதன்கிழமையில வந்திருக்கு. மாதம் பிறக்கக்கூடிய யோகமே நல்ல யோகம், சித்த யோகத்துல இருக்கிறதுனால இந்த ஆடி மாதம் ரொம்ப அமோகமாக அனைவருக்குமே சீரும் சிறப்புமாக இருக்கக்கூடிய எல்லா ராசிக்காரர்களுக்குமே இந்த ஆடி மாதம் ஒரு நன்மையை கொடுக்கக்கூடியது. அம்மன் வழிபாட்டு மூலியமாக நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வழிபாட்டு முறையாகவே இருக்கு. அதே மாதிரி இந்த ஆடி மாதம் வரக்கூடிய பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட இந்த ஆடி மாதம் முடிய போகுது. அந்த வருஷம் ஆடி மாதம் வந்து நமக்கு பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி முப்பத்தி ஒண்ணு வெள்ளிக்கிழமையோட நிறைவடையுது. வெள்ளிக்கிழமையோட ஆடி மாசம் முடியுது. சில கோவில்கள்ல ஆடி மாதம் ஐந்தாவது வர ஞாயிற்றுக்கிழமை ஆவணியில தான் வருது. அது அப்படியே தொடர்ந்துட்டே தான் போகும். இப்ப நம்ம வந்து பார்த்தோம்னா திருவேற்காடுல இருக்கக்கூடிய ஸ்ரீதேவி கருமாரியம்மனுக்கு பதினெட்டு வாரங்கள், சில கோவில்கள்ல பத்து வாரம் வரைக்குமே ஆடி மாதம், அதாவது ஆவணி மாதத்தையும் ஆடி மாதத்துடைய வார கணக்காக எடுத்து ஆறாம் வாரம் திருவிழா, ஏழாம் வாரம், எட்டாம் வாரம் அப்படின்னு சொல்லிட்டு திருவிழாக்கள் தொடர்ந்துகிட்டே தான் போயிட்டே இருக்கும். இதோட முடிவு வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட புரட்டாசி மாதம் வரைக்குமே இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். ஆகையினால இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. இந்த ஆடி மாதத்துல மிக முக்கியமா கூழ் ஊற்றுதல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த கூழ் ஊற்றக்கூடிய நிகழ்ச்சியானது எல்லா அம்மன் கோவில்கள்லையுமே நடக்கும். இந்த கூழ் ஊற்றுதல் நிகழ்ச்சியானது எப்பேற்பட்ட அம்மன் கோவில்கள்ல எல்லா விசேஷமும் நம்ம பண்ணாலும் இந்த கூழ் ஊற்றக்கூடிய பூஜை அப்படிங்கிறது எந்த அம்மனுக்காக போய் சேரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரிய பாளையத்துல இருக்கக்கூடிய ஸ்ரீ பவானி அம்மனுக்கு மட்டும்தான் இந்த கூழ் வார்த்தல் அப்படிங்கிற இந்த பூஜையானது முழுக்க முழுக்க பவானி அம்மனுக்கு மட்டுமே போய் சேரக்கூடியது. ஆகையினால இந்த ஆடி மாதத்துல அம்மனுக்கு கூழும் நீர்மோர், பானகம், இளநீர், துள்ளு மாவு, அது மாதிரி வெல்லம் கலந்த பச்சரிசி சேர்த்த பொங்கல், முருங்கைக்கீரை, இது மாதிரியான அம்மனுக்கு தேவையானதெல்லாம் வைத்து நெய்வேத்தியம் செய்து அம்மனுக்கு பழங்களோட கூழ்வார்த்தல் அப்படிங்கிறது உச்சி வேலையில அம்மனுக்கு கற்பூர தீபாராதனை காமிச்சு இந்த கூழ்வார்த்தல் நிகழ்ச்சியை எல்லாரும் பண்ணி இந்த வருடம் ஆடி மாதம் எல்லாருக்கும் அம்மன் அருளால இந்த கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி பெரியபாளையத்துல இருக்கக்கூடிய பவானி அம்மனுக்கு சென்றடைந்து மக்கள் அனைவரும் நோய் நொடி இல்லாம வாழ்க்கையில எல்லா வளங்களையும் பெறணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய சேனல் சார்பாக கேட்டுக்கிறேன். எல்லாரும் ஆடி மாதத்துல தவறாம அம்மன் கோவிலுக்கு சென்று தினந்தோறும் அம்மனை வழிபாடு செய்து அம்மனுடைய பேரருளை பெறணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவுல அனைவரும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.